நைன்டிஸ்களில் வெளியான காலம் மாறி போச்சு, கந்தா கடம்பா கதிர்வேலா, விரலுக்கேத்த வீக்கம், வரவு எட்டனா செலவு பத்தனா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, பொங்கலோ பொங்கல், திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா ஆகிய படங்களை இயக்கி வெற்றி பெற்றவர் இயக்குனர் வி சேகர். இவர் ஆரம்ப காலகட்டத்துல ஹெல்த் இன்ஸ்பெக்டரா கவர்மெண்ட் ஜாப்ல இருந்திருக்கிறாரு. இவர் இயக்கும் படங்களை எப்பவுமே வடிவேலு இல்லாம கதையை எழுத மாட்டாரு. குறிப்பா கவுண்டமணியும் இதுல இருப்பாங்க. சமீபத்துல வி சேகர் அளித்த பேட்டியில வடிவேலு பற்றி கவுண்டமணி சொன்னதை அவரு நினைவுபடுத்தி இருக்கிறாரு. வடிவேலு செய்யும் ஒவ்வொன்றுக்கும் கவுண்டமணி, இங்க பாரு சேகர், நீ அவனை நம்பாத, அவன் ஜெகதலா கில்லாடி, இந்த மாதிரி நான் பல பேரை பார்த்துருக்கிறேன் சேகர், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கப்பலை கவுத்துடுவான், சொன்னா கேளுன்ட்டு என்ன அப்பப்போ வார்ன் பண்ணிட்டே இருந்தாரு. நானும் அப்படியெல்லாம் இருக்காதுன்னு விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்பப்போ சொல்லிட்டு இருப்பேன். ஆனா வடிவேலு என் படங்களில் நடித்ததுக்கு அப்புறமா மார்க்கெட்டு பயங்கரமா அவருக்கு ஏறிச்சு, ரொம்ப பிஸியா மாறிட்டாப்ல. சரி, நான் அவரை வச்சு ஒரு படம் பண்ணலான்ட்டு நினைக்கிறப்போ கால் ஷீட் தரல, ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. நம்மால இவர் வளர்ந்தாரு, ஆனா நமக்கே கடைசியில கால் ஷீட் தராம மறுக்கிறாருன்ட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்போ அண்ணன் கவுண்டமணி சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த மாதிரி ஊர் பசங்க கூட்டிட்டு வந்து வளர்த்து விடாத, அவங்க வேலையை காட்டிடுவாங்கன்னு சொன்னாரு. நான் தான் கேட்கலன்ட்டு வி சேகர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. அந்த சிரிப்புக்கு பின்னாடி பல அர்த்தங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி ஒரு நாள் புது கார் வாங்கிய வடிவேலு பண்ண அலப்பறைகளையும் வி சேகர் அப்போ சொன்னாரு. அப்போ கவுண்டமணி செந்தில் படப்பிடிப்புல இருந்தாங்க. வடிவேலு புது கார் வாங்கி வந்து என்ன கூட்டிட்டு போயிட்டு, அண்ணன் வாங்க வந்து உட்காருங்க, உங்களை வச்சுட்டு ஒரு ரவுண்டு போகணும்னு சொன்னாரு. வேணாம்ப்பா அப்படின்ட்டு இவர் சொல்லியிருக்காரு. சொன்னாலும் கேட்காம ஏறி உட்கார வச்சு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கவுண்டமணி செந்தில் கார் முன்னாடி மோதிர மாதிரியே கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிறாரு இவங்களுடைய காரை. எனக்கு பயமே வந்துருச்சு. அதை பார்த்த கவுண்டமணி டிரைவர் கவுண்டமணி கிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு. அப்ப கவுண்டமணி அண்ணன் என்ன என்ன சேகர், நான் சொன்னது நடந்துருச்சா, நீ பட்டாதான் புரிஞ்சுக்குவ அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாரு. வடிவேலு நன்றி கெட்டவர் என்பதை வாயால் சொல்லாமல் சிரிச்சு சொல்லி முடிச்சிருக்கிறாரு வி சேகர். எப்பவுமே வாழ்க்கையில நம்மளை வளர்த்து விட்டவங்களை மறந்துடவே கூடாது அப்படின்றது தான் இதன் மூலயமா நமக்கு புரிய வருது.